ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கே பார்த்தாலும், அதாவது சோசியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் முக்தாரோடைய இன்டர்வியூ, அதாவது கோபி நயினாரை முக்தார் வச்சு செஞ்ச அந்த பார்ட்டு கட்டு வீடியோக்கள், லட்ச லட்சமாக பணம் வாங்கினேன் அப்படின்லாம் அதெல்லாம் ஆதாரத்தோடு நான் வெளியிடுவேன் அப்படின்னு முக்தார் கோபி நயினாரை பார்த்து சொன்னது. அவர் பயந்து முக்தார்கிட்ட பேச முடியாது, இன்டர்வியூ விட்டு நான் வெளியே போகிறேன்னு மைக்கை கழட்டி கொடுத்ததுன்னு எல்லாம் அதுதான் ஓடுது. சரி, இப்போ உண்மையில என்ன பிரச்சனை? கோபி நயினார் வந்து விசிகால ஒரு முக்கியமான ஆள், நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மதிவதனிக்கும் கோபி நயினாருக்கும் என்ன பிரச்சனை, எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இதில் என்னென்ன முரண் இருக்குது, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நீ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
கோபி நயினார் வந்து நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிறைய விஷயங்களை விசிகாவில் இருந்து அவர் சாதிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவருக்கு வந்து இயற்கை அதுக்கு சம்மந்தப்பட்ட போராட்டங்களெல்லாம் நிறைய எடுத்து முன்னெடுத்து நடந்தது உண்டு. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி தன் இனம் சார்ந்த மக்களுக்கு ஒரு போராட்டக்காரராக இருக்கிற கோபி நயினார் மதிவதனியை ஏன் திட்டணும், மதிவதனி ஏன் திட்டணும், இதுல என்ன முரண் இருக்குது? அப்போ கோபி நயினாரை வச்சு செய்ய தான் முக்தார் கூப்பிட்டு அந்த இன்டர்வியூவோட இன்ட்ரோ பார்க்கும்போது அது டோட்டலாகவே வந்து கோபி நயினாரை வச்சு செய்யறதுக்கு இருக்கிற கோபத்தெல்லாம் வந்து தன்னோட நிலையை மறந்து அந்த வரம்பு மீறி தெளிச்சு விட்டுருக்கிறார். அப்போ முக்தார் செஞ்சது தப்பா அப்படின்னா அப்போ அவருடைய பார்வை எப்படி இருக்குது, அவர் கொடுக்குற ஆதாரங்கள் எப்படி இருக்குதுன்னு நம்ம இதுக்கு மேல தான் பார்க்கணும். சரி, இப்போ கோபி நயினாரும் மதிவேதனிக்கும் உள்ள பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நாம் களத்துல நம்ம தோழர்களுக்கு அழைத்து இது என்ன பிரச்சனை, இதை பற்றின டீட்டெயில் என்னன்னு கேட்கும்போது தான் ரொம்ப பூதாகாரமான விஷயங்கள்லாம் வெளியே வருது. ஸோ அது நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லணும். இப்போ கும்மிடி பூண்டியை சார்ந்த இடம் கரடிப்புத்தூர். அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 50 to 60 குடும்பங்கள் வசிக்குது. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகம், பட்டியலின சமூகம். அந்த சமூகங்களுக்கு பட்டா கிடையாது. கிட்டத்தட்ட 10 வருஷமா அங்க இருக்கிறதுக்கான எல்லா ஆவணங்களும் அவங்க கிட்ட இருக்குது. 10 வருஷமா அங்க குடியிருக்கிறதுக்கான ஆவணங்கள் இருக்குது. இதை தொடர்ந்து போராட்டங்களும் அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும் அப்படிங்கிற போராட்டங்களும் போயிட்டே இருக்கு. அரசு தரப்புல இருந்து கூப்பிட்டு நாங்க கொடுத்துட்றோம், இஷ்யூ பண்றோம் அப்படின்னு கலெக்டரே வந்து நேர்லயே வந்து சொல்லிட்டு போயிட்டார். என்ன பிரச்சனை அப்படின்னா, கோபி நயினார் கேட்கிற இடம் பட்டா எங்க கேட்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தா அவங்க வசிக்கிற இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை ஒட்டி ஒரு காலி நிலம், அங்கே தான் அவர் கேட்குறாரு. ஏன் இவர் அங்கே கேட்குறார்? இது ஒரு பாயிண்ட் வச்சுக்குவாங்க, எல்லாம் பார்த்துக்குவாங்க. மற்றதை நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், எல்லாம் ஒரே புள்ளியில் இணையும். ரெண்டாவது, ஏரியில மண் வர்றாங்க, வண்டி வண்டியாக வந்து மண் அள்ளப்படுது அப்படின்னு அதற்கு எதிராக வந்து இவர் வந்து போராட்டத்தை நடத்துறார். அப்படி கரடிப்புதூரில் தான் நடத்துறாரு அப்படின்னா அங்கே இல்லை, பொன்னேரியில வந்து நடத்துறாரு. அங்கே இருக்கிறவங்க கோபிநாயனாரோட இணைஞ்சு, அதாவது அந்த ஊர்க்காரங்க யாரும் இணைஞ்சு செயல்பட மாட்டேங்கிறாங்களோ இது என்ன அவருக்கு தான் தெரியும். மொத்தத்தில் அங்கே இல்லாத இங்கே நடத்துறாரு. இப்போ கோபிநாயனாருக்கும் மதிவதனிக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் விதமா மதிவதனிய அழைக்கிறார் கோபிநாயனார். அப்படி அழைக்கும் போது மதிவதனி வர்றதில்லை. அதனாலதான் மதிவதனி இந்த போராட்டத்துல கலந்துக்கல, நீங்க ஏன் கலந்துக்கல, அப்போ தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு ஒரு நீதி வேணும்னு நினைச்சு நான் கூப்பிடுறேன், அப்ப நீங்க வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு போராளியா அப்படின்னு தன்னுடைய வன்மத்தை மதிவதனி மேல தெளிக்கிறார். இது உண்மைதானே? இப்போ கோபிநாயனார் வந்து எதுக்கு நல்லதுக்கு தான் பாடுபடுறாரு, இப்போ நல்ல விஷயத்துக்காக தான் அவர் செய்யறாரு. மண் அள்ளுறது அப்படிங்கிறது கனிமம், மண் அள்ளுறதுன்றது அங்கிருந்து அள்ளிட்டு போனா அது இயற்கை கேடு, அள்ளக்கூடாது அப்படின்னு. ஆனா இதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. மண் அள்ளுறது ஒரு பாயிண்ட். ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொன்னேன், ரிசர்வ் ஃபாரஸ்ட் பக்கத்துல பட்டா கேட்கிறார், சரிங்களா? அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கும் இந்த தலித்து மக்கள் குடியிருப்புக்கும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இந்த தலித்து மக்கள் ஏற்கனவே வீடு கட்டி குடியேறி இருக்கிறாங்கல்ல, ஒரு 50-60 குடும்பம், அவங்க இருக்கிற இடத்துக்கே பட்டா கிடையாது. ஏற்கனவே குடியிருக்கிற இடத்துக்கு பட்டா கொடுக்குறேன் அப்படின்னு நகராட்சியில கலெக்டர் உத்தரவும் போட்டார், ரிசீவ் பண்ணிடுறோம் அப்படின்னு. இப்ப எல்லாமே கிடைக்குது. அப்போ அதுக்கு மேல போராட்டங்கள் ஏன் போகணும் அப்படிங்கும் போதுதான் இதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த கரடிப்புத்தூர் கிராமத்திற்கு ஒரு ஹைவே, ஒரு ரோடு ஒன்று போகுது, புதுசா போடுறாங்க. இந்த ரோடு போடுறதுக்கு மண்ணு தேவைப்படுது. இந்த மண்ணு அந்த ரோடு போடுற இடத்துல இருந்து 10 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல ஏதாவது அரசு நிலங்கள், கவர்மெண்ட் லேண்ட், அதாவது நீர்நிலைகள் இந்த மாதிரி இருந்தா அங்கிருந்து அந்த மண்ணை எடுத்து பயன்படுத்திக்கலாம். நீர்நிலைகள் இருக்கிற மண்ணை தூர்வாரனா மறுபடியும் நீர் வந்து நிற்கும் போது அதிகப்படியான கொள்ளளவுல தண்ணி நிற்கும், அதனால அந்த இடம் செழிப்பாகும். ஸோ தூர்வாரது தப்பு கிடையாது. ஆனா அந்த எடுக்கப்படுற மண்ணு அமைச்சரோட வீட்டுக்கோ இல்லை அதிகாரிகள் வீட்டுக்கோ அதிகாரிகளுடைய நிலத்துக்கோ கொண்டு போனா அது தவறு, அப்படி பண்ணக்கூடாது. ஆனா அந்த ஊருக்கு ரோடு போட அந்த மண் எடுக்கிறாங்க பன்சு. இப்போ அதை இவர் தடுக்கிறார், எடுக்கக்கூடாது மண் அப்படின்னு.
ரெண்டாவது என்ன சொன்னோம், ரிசர்வ் ஃபாரஸ்ட் பக்கத்துல வந்து பட்டா கேட்கிறாருன்னு சொன்னோம் இல்லையா? தலித்து மக்கள் குடியிருப்புக்கும் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கும் 2 கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. தலித்து மக்கள் எல்லாம் அங்க நான் குடியேற்றுறேன் அப்படின்னு இவங்களுக்கு கோபிநயினார் வம்படியா கூப்பிட்டு, ஏன்னா ஏற்கனவே வசிச்சுட்டு இருக்கிற இடத்த விட்டுட்டு நீங்க இங்க வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டு இங்க குடிசைகளை போட்டு நீங்க வந்து இங்க உங்களுக்கு நான் பட்டா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாரு. ரிசர்வ் ஃபாரஸ்ட் பக்கத்துல குடியிருப்பு, மக்கள் குடியிருப்பு வைக்கிற எந்த அரசாங்கமும் ஒத்துக்காது. அது ஏற்கனவே வந்து ஒரு அக்ரி லேண்டா இருந்து நீங்க அங்க வீடு வேணா கட்டலாம், தவிர ஒரு புறம்போக்கு நிலம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் பக்கத்துல இருந்தா மக்கள் குடியிருப்பு கொடுக்காது. ஏன்னா விலங்குகள் இருக்கும், அதனால மக்களுக்கு பாதிப்பு, மக்களால் விலங்குகளுக்கு பாதிப்பு, இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தராது. ஆனா இவர் கேட்கிறார், என்ன காரணத்துக்கு கேட்கிறாருன்னா, அந்த மறுபடியும் அந்த ரோடு கான்ட்ராக்டர், இந்த ரோடு கான்ட்ராக்டர் ஜல்லி போடுறதுக்காக, அதாவது ரோடுக்கு ஜல்லி போடுவாங்கல்ல, அதுக்கு கிரஷர் வந்து அந்த இடத்துல அமைக்க போறார். தற்காலிகமான கிரஷர் அந்த இடத்த தான் சூஸ் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து ஜல்லிகளை கற்களை வெளியிலேருந்து கொண்டு வந்து அந்த இடத்த வந்து ஜல்லி உடைச்சி அந்த ஜல்லியை அந்த ரோடுக்கு பயன்படுத்த போறார். இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். ஹைவே போடும்போது பக்கத்து பக்கத்தில் அங்கங்கே வந்து ஒரு யூனிட் போடுவாங்க, அதாவது இந்த கிரஷர் யூனிட் போடுவாங்க, ஒரு புறம்போக்கு நிலத்துல போடுவாங்க. அந்த நிலத்துல போட்டு அந்த வேலை முடிகிற வரைக்கும் அந்த இடத்துல ஜல்லியை க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு வந்து போட்டுப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பொருட்செலவு மிச்சமாகும். எங்கேயோ இருந்து ஜல்லி கொண்டு வர்றதுக்கு பக்கத்துலேயே ஒரு க்ரஷர் அமைச்சிக்கிறது அவங்களுக்கு பொருட்செலவு, போக்குவரத்து செலவெல்லாம் கொஞ்சம் மீதியாகும். இது அரசாங்கத்துல அனுமதியோட தான் அதை நடத்த போறாங்க. ஆனா இவர் அந்த இடத்துல பட்டா ஏன் கேட்கிறாரு அப்படின்னா, அந்த கிரஷர் நடக்கக்கூடாது, அந்த ரோடு போடுற கான்ட்ராக்டர் சரியா ரோடு போட விடக்கூடாது. இது ஒரே ஒரு உள்நோக்கம். இந்த உள்நோக்கத்துக்கு mathivathani பலிகடா ஆகணும். இப்ப நீங்க mathivathani இறங்கி ஒரு போராட்டத்துக்கு வந்து பேசுறாங்க அப்படிங்கும்போது அப்போ கவன ஈர்ப்பு அதிகமா இருக்கும். அவங்க வந்து சங்கிகளை பந்தாடுறதுல மிக வல்லவரா இருக்கிறாங்க. இப்ப அவங்களுடைய பேச்சு அதை வச்சு இந்த போராட்டத்தை ஒரு கவன ஈர்ப்பு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் mathivathani அந்த போராட்டத்துல இறக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா mathivathani உஷாரா, அவங்க ஏற்கனவே இதை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னன்னு தெரியல, பட் அவங்க வந்து உஷாரா gopinayanarோட சேர்ந்து அந்த போராட்டத்துக்கு அவங்க போகிறது இல்லை. இப்ப இதெல்லாம் எதுக்கு செய்யறாரு, ஒரே கன்ஃபியூஸா இருக்கு, என்ன காரணம்னே புரியல, எதுக்காக செய்யறாருன்னு தெரியல அப்படிங்கிறீங்களா? ஒற்றை வார்த்தை, அந்த ரோடு போடுகிற ரோடு கான்ட்ராக்டர் கிட்ட பணம் கேட்டிருக்காரு, அவர் தர மறுத்திருப்பார், இதுதான் நடந்திருக்கும்.
பணம் தர மறுத்ததால அங்க இருக்கிற தலித்து மக்களை பகடைக்காய்களா யூஸ் பண்ணி ஏற்கனவே வந்து பட்டா இல்லாமல் இருக்கிற ஆட்களுக்கு பட்டா கொடுப்பதாக சொல்லி ஆசை வார்த்தை கூறி அங்க இருக்கிற எம்டி லேண்ட்ல குடிசையை போடுங்க அப்படின்னு இவரா வந்து அந்த கார்பரேட் கம்பெனிக்கு, அந்த ரோடு போடுற கார்பரேட் கான்ட்ராக்டருக்கு ஆப்போசிட்டா மக்களை கொண்டு வந்து போராட்டத்தில் நிறுத்துறது அப்படிங்கிறது தான் கோபி நயினாருடைய ட்ரிக்ஸ். இது முறியடிக்கப்பட்டிருக்குது. மண்ணை வந்து குளத்துலையோ ஏரியிலையோ தோண்டி எடுக்கிறாங்க, அது எடுக்கக்கூடாதுன்னு போராடினதுக்கான காரணமும் அதே கான்ட்ராக்டரை நெரிக்கணும், அவரை வந்து செய்யப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்கு. இப்போ நாம் என்ன சொல்றோம், உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக விசிகாவுடைய பேரு ஏன் கெடுக்குறீங்க? திருமாவளவனுடைய பேரு இவரால் கெடுது. கோபிநயினார் வந்து திருமாவளவனை விட பெரிய ஆளா அப்படின்னா கிடையாது. திருமாவை விட பெரிய ஆளு விசிகால யாருமே கிடையாது. திருமாவளவனை முக்தார் சொன்ன மாதிரி முடியாது, யாராலையும் பிடுங்க முடியாது. சரிங்களா? இப்போ முக்தார் வந்து அவ்வளோ ரேஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம்? இந்த ஒரு பிரச்சனை தான் காரணமா? பணம் கேட்டிருக்காரு, கொடுக்கல, ரைட்டு. அதற்காக இவர் ஏதோ ஒரு டிராமா பண்ண பார்த்தாரு, போச்சு. ஆனா முக்தார் கோவப்படுறதுக்கு காரணம், அதானிக்கிட்டேய நீங்க வந்து மாசம் மாசம் ஒரு மிகப்பெரிய தொகையை கோபி நயினார் ஆட்டையை போட்டிருக்கிறாரு, மாசம் மாசம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியையும் அவருடைய இன்ட்ரோவில் நம்மளுக்கு தெரிய வருது. அது எங்க வாங்கினாரு, எப்படி வாங்கினாரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும். ஆனா ஆதாரம் இல்லாத இந்த பொது வழியில நம்ம வைக்க முடியாது. இப்ப இது எப்படி வந்து கான்ட்ராக்டர்கிட்ட பணம் வாங்கினாங்களோ, வாங்க முயற்சி பண்ணாங்களோ, அதே மாதிரி அதானி கிட்ட ப்ராஜெக்டுக்காக, ஒரு ப்ராஜெக்ட் நடப்பதற்காக அதுக்கு எதிராக போராடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து ஒரு தொகையா வாங்கப்பட்டதாக சொல்றாங்க. ஆனா சரியான நேரம் எந்த இடத்துல யாரு எப்படி வாங்கினா, இது எங்கெங்க போய் சிக்கல் ஏற்படுத்துது, இது யார் யாரெல்லாம் இவருக்கு கோபி நயினாருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் பேச்சுவாக்கில் தான் தெரியும். நம்மளுக்கு ஆதாரமா நம்மகிட்ட இல்லை. ஸோ அதை நம்ம இப்போ வைக்க போறது இல்லை. முக்தார் வந்து ஆதாரத்துடன் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. mathivathaniய பேசுனது எல்லோருக்கும் எல்லோர் மனமும் புண்பட்டிருக்கிறது. ஏன்னா mathivathani மாதிரி ஒரு பேச்சாளர், அதுவும் பெண் பேச்சாளர், பெண் அரசியல் பேச்சாளர், பெண் இயக்கத்துக்கான பேச்சாளர், கண்டிப்பாக தேவை. அவங்க மாதிரி பல பேர் ஆகணும், நானும் mathivathani மாதிரியே வந்து பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு இப்போ சமீப காலத்தில் நிறைய பெண்கள் முன்னாடி வந்திருக்கிறாங்க. அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் mathivathaniயை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வெளியே வராங்க. அப்போ அப்படி ஒரு இருக்கிற ஒரு தலைவி அவங்கள நீங்கள் மிஸ்யூஸ் பண்ண பார்த்தீங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. ரோடு கான்ட்ராக்டர் மட்டும் கிடையாது, இவர் முன்னெடுத்த எல்லா போராட்டங்கள்லையும் இவர் நல்ல ஆதாயம் பார்த்திருக்கிறார். அந்த போராட்டத்துக்காக தலித்து மக்களை உபயோகித்திருக்கிறார். இதுதான் வந்து கோபி நயினார் அவருடைய கரியர். இதுக்கு மேல சுத்தமா அவுட்டு. அரசியல் வாழ்க்கை, கோபி நயினாருடைய அரசியல் வாழ்க்கை இத்துடன் முடிவடைந்தது. இப்ப முக்தாரோட இன்டர்வியூ வந்து வெளிவர போகுது. முக்தார் கோபி நயினார் பேசுனது, கோபி நயினார் வந்து பணம் வாங்கினது, இதெல்லாம் முக்தார் நான் ஆதாரத்தோடு வெளியிடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கார் முக்தார். அதுக்கு முன்னாடி முக்தாரை இவர் வந்து நீ ஊருக்கு இப்படி தானே போவ, இந்த வழியா தானே போவ அப்படின்னு நீ வா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவரும் மிரட்டிருக்கார். அப்புறம் நீ என்ன ரவுடித்தனம் பண்றீங்களா, நீ என்ன ரவுடிகளை வச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி முக்தார் அதுக்கப்புறம் ரேஸ் ஆகி எல்லா ஆதாரத்தையும் நான் வெளியிடுவேன், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, யார்கிட்ட நீ எங்கெங்க பணம் வாங்கின அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட் நான் வெளியிடுவேன்னு சொல்லியிருக்கிறார். இதற்கு அப்புறமா இப்போ இன்ட்ரோ தான் நம்ம பார்த்தோம், முழு வீடியோ நீங்க அப்லோட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு யாருகிட்ட போயிருக்காரு தெரியுமா? திருமாகிட்டே போயிருக்காரு. திருமாண்ணங்கிட்ட போய் அவருடைய முழு வீடியோ வந்து நீங்க வெளியிடாதீங்க, விட்டீங்கன்னா எனக்கு டோட்டல் லைஃப் என் கரியரே போயிடும், அதனால அவர் வந்து வெளியே விடக்கூடாது அப்படின்னு நீங்க பஞ்சாயத்து பண்ணி விடுங்க அப்படின்னு திருமாண்ணங்கிட்ட போய் நிக்கிறாரு. முக்தார் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நீ எங்க வேணா போய் நில்லு, யாருக்கிட்ட வேணா கூப்பிடு, நான் எடுத்த வீடியோவை கண்டிப்பா போஸ்ட் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு போல்டா அடிச்சிருக்கிறார். இந்த விஷயமெல்லாம் இந்த இன்ட்ரோ வர்றதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடியே நம்மளுக்கு தெரியும். அதான் நம்மளுக்கு ஊடகத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்குன்னு ஊடக நண்பர்கள் இருக்காங்கல்ல. இப்போ முக்தார் என்ன பண்றாரு, என்ன அடுத்த இன்டர்வியூ அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்மளுக்கு அப்பப்போ வரும். அது மாதிரி கோபி நயினாரை வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனா இந்த கரடிப்புத்தூர் விவகாரம், கரடிப்புத்தூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஆதாரத்தோட என்ன நடந்துச்சுங்கிறத தெளிவுபடுத்தணும் இல்லையா, அதுக்காக இந்த வீடியோ பதிவு செய்ய லேட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.